விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. அரசாங்கத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நிதியுதவி வழங்க செல்லும் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள் கல்வி அமைச்சர் நிர்ணயித்துள்ள இரு வழிகாட்டுதல்களை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என்று அதன் அமைச்சர் ஃபட்லினா சிடேக் தெரிவித்தார். கல்வி அமைச்சின் சிறப்பு சுற்றறிக்கை, பிரமுகர்கள் மற்றும் அரசியல்வாதிகளின் அழைப்புகள் அல்லது வருகைகளுக்கான வழிகாட்டுதல்கள் ஆகிய இரு வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது அவசியம் என்றார் ஃபட்லினா. இந்நடவடிக்கை பள்ளிகளில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் முறையாக நடப்பதை உறுதி செய்வதோடு மாணவர்களின் பாதுகாப்பையும் நலனையும் உறுதி செய்வதாக ஃபட்லினா இன்று நாடாளுமன்றத்தில் நடந்த கேள்வி பதில் அமர்வின் போது கூறினார். பள்ளிகளுக்கு நிதியுதவி அளிக்க விரும்பும் ஒரு அமைப்பு அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கான நடைமுறைகள் பற்றி அறிய விரும்பிய டத்தோஸ்ரீ இக்மல் இஷாம் அப்துல் அஜீஸின் துணை கேள்விக்கு ஃபட்லினா இவ்வாறு கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.